ஏய் பாண்டி, மதுரையில ஒரு கோயில், அதை சுத்தி நாலு வீதி, அதை தாண்டி என்ன இருக்கு பாக்குறதுக்கு?
அப்படியா? அப்ப சுத்தி பார்த்துருவோம். மதுரையை ஆள்ற எங்க மீனாட்சி வாழ்ற எங்க மீனாட்சி அம்மன் கோயில். மதுரைக்காரங்களோட குலதெய்வம், மலையவே கோட்டையா வச்சு வாழ்ற எங்க அழகரோட அழகர் கோயில். ஏசியாவிலேயே ரெண்டாவது பிரம்மாண்டமான தெப்பக்குளம் எங்க மாரியம்மன் தெப்பக்குளம். முருகனோட மொதப்பட வீடு, மலையை குடஞ்சு கட்டின எங்க திருப்பரங்குன்றம் முருகன் கோயில். ஔவையார்கிட்டே சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்ட எங்க முருகனோட ஆறாவது படை வீடு பழமுதிர்ச்சோலை. மதுரையை தலைநகராக்கினப்ப கட்டின அரண்மனை எங்க திருமலை நாயக்கர் மகாலு. மதுரையோட மொத பிரம்மாண்ட பள்ளிவாசல் எங்க காஜிமார் பெரிய பள்ளிவாசல். ஐரோப்பாவோட கட்டிடக்கலைய அப்படியே மதுரைக்கு தந்த பிரம்மாண்டமான தேவாலயம் எங்க சென்ட் மேரி சர்ச்சு. மொத்த அரண்மனையும் அழிஞ்சு போனாலும் காலம் கடந்து நிக்கிற எங்க பத்து தூணு. ஒத்த பாறையில உண்டான பிரம்மாண்டமான மலை எங்க யானை மலை. 400 வருஷத்துக்கு முன்னாடியே மதுரையில மொத ஆரம்பிச்ச ஷாப்பிங் மாலு எங்க குன்னத்தூர் சத்திரம். 17ஆம் நூற்றாண்டுல ராணி மங்கம்மாளோட கொலு மண்டபம் இப்போ மதுரை காந்தி மியூசியம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி சமணர்கள் வாழ்ந்த மலை எங்க கீழக்குயில்குடி சமணர் மலை. இப்ப நீ பார்த்தது ரொம்ப கம்மி. மதுரையில நீ பாக்குற ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கு. அது நீ இங்க வந்து பார்த்தா தெரியாதுப்பா, வாழ்ந்தா தான் தெரியும்.